ஹாய், இன்னைக்கு வந்து அரசியலமைப்பு பார்ட் 2 வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இந்தியாவின் முகப்பு உரை எதை வரையறுக்கிறது? இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. செகண்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமை என்றால் என்ன? நம் உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி பெறும் உரிமை. அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை உறுப்புகள், பகுதிகள், அட்டவணைகள் இடம்பெற்றன? ஆன்சர் is 395 உறுப்புகள், 22 பகுதிகள் மற்றும் 8 அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 30/10/2021 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டு உள்ளது? 105 முறை திருத்தப்பட்டு உள்ளது. தற்போது உள்ள அரசியலமைப்பு சட்டத்தில் எத்தனை உறுப்புகள், பகுதிகள், அட்டவணைகள் இடம்பெற்றுள்ளன? 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் எந்த மொழியில் எங்கு எப்படி பாதுகாக்கப்படுகிறது? மொழிகள் இந்தி, ஆங்கிலம். நூலகம் நாடாளுமன்றம். ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. Thank you.